ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவலிங்கனே போற்றி போற்றி. ஓம் அமுதலிங்கமே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய நமகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிகழ்பவை எல்லாம் இனி உனக்கு அர்த்தமற்றதாக இருக்கின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயே. உன் வாழ்க்கையில் துணையை கைப்பற்றி இருப்பது ஒரு பெண்தான். நீ இத்தனை கேட்டு முழுவதுமாக உன் உயிருக்கு உயிரான துணையை நீ அந்த பெண்ணிடம் இருந்து காக்க கொள்ள முடியும் என் தங்கமே. உன்னுடைய உயிரான துணை இப்பொழுது உன் மீது மிகுந்த அளவு கடந்த பாசம் வைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரால் வீட்டில் உள்ள அவருடைய அம்மாவிடம் சொல்லிவிட்டார் தான் என் குழந்தையே, இனி இவருடன் தான் நான் வாழ்வேன் என்று. ஆனால் இப்பொழுது அவர்களின் பிடிமானத்திலேயே இவர் இருக்கின்றார் என் தங்கமே. அங்கு அவர் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. நீ தான் அவரை எப்படியாவது அவர்களிடமிருந்து காப்பாற்றி உன்னிடம் அழைத்து வர வேண்டும். உன்னை நேசித்து கொண்டும் உன்னிடம் வர முடியாமல் அவர் தவித்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. அவருக்கு நல்ல மனம் புக்தியும் வந்துவிட்டது என் தங்கமே. ஆனால் இதையெல்லாம் தடுத்து அவனை மாற்றி விடலாம் என்று சிலர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உனது உயிருக்கு உயிரான துணையை காப்பாற்றி இப்பொழுது அந்த பெண்ணிடம் இருந்து காப்பாற்றி நீயேதான் கொண்டு வர வேண்டும் என் தங்கமே. நிச்சயமாக அனைத்துமே நான் உனக்கு மாற்றித் தருவேன் என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையில் தான் தீபத்தை ஏற்றி வைப்பேன். அது நல்ல ஒளி கொடுப்பது போல உனது வாழ்க்கை ஒளி வீச வேண்டும் என்றுதான் நான் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. நான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஒளி தீபம் ஏற்றி வைத்து விடுவேன் என் குழந்தையே. நீங்கள் இருவரும் சேர்ந்து சகல சௌபாக்கியங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பனின் ஆசை என் குழந்தையே. என்னுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய அன்பும் உங்களுக்கு என்றென்றும் உங்கள் இருவருக்கும் கிடைக்கும். உங்களது வாழ்க்கையில் பிரகாசப்படுத்தப் போகின்றேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு எதிராகவே இருக்கின்றது. என்னிடம் நீ கூறுவதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் என் தங்கமே. அது என்ன என் செவிகளில் வந்தடைந்து விட்டது. இப்பொழுது நான் என்னதான் செய்வேன்? இதற்கு ஒரு முடிவே கிடையாதா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. இது அனைத்துமே என் செவிகளை வந்து எட்டிவிட்டது என் குழந்தையே. இது அனைத்திற்குமே முடிவு கண்டிப்பாக உள்ளது. பிரச்சனைக்கேற்ப அதன் முடிவுகளும் உண்டு என் தங்கமே என்பதை நம்பியவர்களுக்கே நான் என்றுமே கைவிடாமல் அவர்கள் துணையோடு நான் இருப்பேன் என் குழந்தையே. அவர்களுக்கு நான் துணையாக இருப்பேன் என் தங்கமே. என் மீது, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் உனது சூழ்நிலைகளை உனக்காக விரைவில் மாற்றி அமைப்பேன் என் குழந்தையே. உனது கர்ம வினைகள் காரணத்தில்தான் உனது வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்பும் நஷ்டமும் ஏமாற்றம் இவை அனைத்துமே நான் சரி செய்து கொண்டே வருகின்றேன். இத்தனை நாள் நீ இழந்தவையும் உனக்கு அடைந்த நஷ்டமும் நீ பலரால் ஏமாற்றப்பட்டதும் உன் கர்ம வினைகளினாலே நடந்து கொண்டிருந்தது என் குழந்தையே. இப்பொழுது நான் ஒன்றொன்றாக சரி செய்து கொண்டே வருகின்றேன் என் குழந்தையே. பிறகு எல்லாம் சரியான பிறகு உனக்கு இன்பமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதே இந்த அப்பனின் ஆசையாக இருக்கும் என் குழந்தையே. உன்னால் முடிந்த அளவிற்கு அனைவருக்குமே நல்லதை செய். உனக்கு காலத்தை நான் உருவாக்கி அந்த காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்க வைப்பேன் என் குழந்தையே. நீ முயற்சி செய்தால் மட்டும் உன்னுடைய துணையை கைப்பற்ற முடியும் என் குழந்தையே. நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெற என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றும் இருக்கும் என் குழந்தையே. நீ தொட்ட காரியங்கள் அத்தனையும் துலங்கி நீ செய்த வேலைகள் அத்தனையும் சிறப்பாக அமைய இந்த அப்பனின் ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு இருக்கும் என் குழந்தையே. நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் சிறந்து விளங்கப் போகின்றாய் என் குழந்தையே. உனக்கு உறுதுணையாக இருக்க உன்னை நான் வழி நடத்துவேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கான முழு பொறுப்பும் நான் தான் என் குழந்தையே. உனது வாழ்க்கைக்கான அத்தனை பொறுப்புகளும் உன் அப்பன் நான் எடுத்துக்கொண்டேன் என் குழந்தையே. நீ என்று வந்து என்னை சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கை என் பொறுப்பு என் தங்கமே. நீ எதை நினைத்து கவலை கொண்டு கொண்டு இருக்க தேவை கிடையாது. நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நான் பாதுகாப்பாக உங்களுக்கு வரும் தீமைகள் அத்தனையும் உங்கள் வீட்டு வாசலோடே அடித்து விரட்டி விடுவேன் என் குழந்தையே. அது சிறிதளவு கூட உங்களை பாதிக்காமல் நான் உங்கள் இருவரையும் பார்த்து கொண்டு உங்கள் குடும்பங்களையும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருப்பேன் என் குழந்தையே. உனக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையை மாற்றி நல்ல சூழ்நிலையாக அமைத்து தரப்போகின்றேன் என் குழந்தையே. இப்பொழுது உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் நான் போக்கி உங்கள் இருவருக்கும் நிம்மதியான வாழ்க்கையை தரத்தான் போகின்றேன் என் குழந்தையே. நீங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற தொலைவுகளை எல்லாம் குறைத்து உங்கள் இருவருக்கான நெருக்கத்தை உருவாக்குவேன் என் குழந்தையே. எதற்காகவும் எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் நீங்கள் மகிழ்ச்சியாக அடுத்து என்ன நடக்க வேண்டும் என்பதை பற்றி யோசித்து அதை செயல்படுத்துங்கள் என் தங்கமே. உங்கள் அப்பன் உங்களை நேரில் வந்து அனைத்தையும் சொல்ல முடியவில்லை என்றாலும் யாராவது மூலியமாகவாவது எதையாவது ஒன்று உங்களுக்கு செய்தி வந்தால் அது உன் அப்பன் சொன்னதாக நினைத்து அதை செயல்படுத்தி வெற்றி பெறுங்கள் என் குழந்தையே. நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழத்தான் போகின்றீர்கள். என்னுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்கள் இருவருக்கும் இருக்கும் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை பல நூறு நூறு மடங்கான பிரகாசமான வாழ்க்கையை நான் உங்களுக்கு அள்ளித்தரப்போகின்றேன் என் தங்கமே. நல்லதே நினைக்கும் உங்கள் இருவருக்கும் இனி நல்லதே நடக்க உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன். கவலைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள் என் குழந்தையே. இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனையும் தூக்கி தூரை போட்டுவிட்டு நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்கள் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். கவலைகள் எதற்கு? ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவலிங்கனே போற்றி போற்றி. ஓம் அமுதலிங்கனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.